பட்டா நிலங்களில் உரிய அனுமதி பெற்று வழிபாட்டு தலங்கள் அமைக்கலாம் என்றும் இதற்கு இடையூறு செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் சிறுபான்மையினர் நலத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜேஷ்குமார், பட்டா நிலங்களில் விதிகளுக்கு உட்பட்டு வழிபாட்டு தலங்கள் அமைக்க சிலர் பிரச்சனைகளை உருவாக்குவதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நாசர், பட்டா நிலங்களில் விதிகளுக்கு உட்பட்டு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி விண்ணப்பித்து அனுமதி பெற்று வழிபாட்டு தலங்களை அமைக்கலாம் என்று கூறினார். இதற்கு இடையூறு செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாசர் தெரிவித்தார். உடற்கல்வியியல் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமனம் தொடர்பான மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். உடற்கல்வியியல் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்கவும் பதவி நீக்கம் செய்யவும் அரசுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் மசோதாவில் வழி செய்யப்பட்டுள்ளது. உள்ளாட்சி இடைத்தேர்தலை சுதந்திரமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்துவதற்கு மாநில தேர்தல் ஆணைய ஆலோசனைக் கூட்டத்தில் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் இது தொடர்பாக தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் ஜோதி நிர்மலாசாமி காணொலி காட்சி மூலம் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக் கூட்டத்தின் போது உள்ளாட்சி தேர்தலை சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்துவதற்கு அறிவுரைகளை அவர் வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.